Hello friends, welcome to Tamil Vlogger in Canada. இன்றைக்கி இந்த வீடியோவில் நான் உங்களை எங்கே கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னா, கனடாவில் நீங்கள் பெரிய பெரிய சிட்டிஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நிறைய வீடியோஸில் நான் வேன்கூவரோட டவுன் டவுன், எங்கள் ஏரியா எல்லாமே நான் உங்களுக்கு சுற்றி காட்டியிருக்கேன். பட் கனடாவில் ஒரு டவுன், ஒரு சின்ன டவுன் எப்படி இருக்கும், அங்கே என்னெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி எந்த ஊரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, கெலோனாங்கிற ஒரு குட்டி டவுனை தான் பார்க்க போகிறோம். இது எதுக்கு ஃபேமஸ்ன்னு கேட்டால் நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. ஆக்சுவலி இது one of the top wine regions. இங்கே வந்து நிறைய பியூட்டிஃபுல்லான வைன் யார்ட்ஸ் இருக்குது அண்ட் வைனரிஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த வைன் தயாரித்து அவார்ட் வின்னிங்க்கெலாம் அனுப்புவாங்க. அதில் ரொம்ப ஃபேமஸான red wines like Merlot, Cabernet இந்த மாதிரி நிறைய வைன்ஸ்லாம் இங்கே தான் தயாரிக்கிறாங்க. இந்த ஊரே ஒரு லேக்கை சுற்றி தான் இருக்குன்னா நம்புவீங்களா? ஆமாங்க, அவ்வளோ பெரிய லேக்கு. அந்த லேக்கை சுற்றி மட்டும்தான் அந்த ஊர் இருக்கும். அந்த லேக்கோட பேர் பார்த்திங்கன்னா ஒகேனகன் லேக்குன்னு சொல்லி பேர். இங்கே வந்து நிறைய ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். போட்டிங், ஸ்விம்மிங், ஃபிஷ்ஷிங் அண்ட் நிறைய வாட்டர் ஸ்போர்ட்ஸ் இருக்கும். இந்த ஊர் பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து சம்மர்லேயும் என்ஜாய் பண்ணலாம், வின்டர்லேயும் என்ஜாய் பண்ணலாம். வின்டரில் வந்தீங்கன்னா நிறைய ஸ்கீ ரெசார்ட்ஸ்லாம் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அங்கெல்லாம் போய் ஸ்கீயிங்லாம் பண்ணலாம். நார்மலாக உள்ள சம்மர் டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட ஆக்டிவிட்டீஸ் இருக்கும். நான் முன்னவே சொன்ன மாதிரி அந்த வெதருக்கு தகுந்த மாதிரி போட்டிங், ஸ்விம்மிங், ஃபிஷ்ஷிங், வாட்டர் ஸ்போர்ட்ஸ்னு எல்லாமே நிறைஞ்சிருக்கும். நம்ம அங்கே தான் இப்போ போய் பார்க்க போகிறோம். போகிற வழியிலையும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். இந்த மவுண்டெயினுக்கு நான் வச்ச பேர் பார்த்தீங்கன்னா யானைமலை. நம்ம மதுரையில் இருக்குமே, இதுவும் கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்கும். பெரிய யானை படுத்திருக்கிற மாதிரி இருக்கும். இங்கே கொஞ்சம் தூரம் தாங்க இந்த லேண்ட்ஸ்கேப் இப்படி வரும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக நம்ம ஹில்லில் ஏறிடுவோம். ஆக்சுவலி இது வந்து பிளான் ட்ரிப் கிடையாது. அப்படியே பக்கத்தில் எங்கேயாவது போகலாமேன்னு கிளம்பணும் ஹோப் வரைக்கும். இங்கேருந்து ஒரு ஒன் ஹவர் ட்ரைவ் தான் அது. தென் we decided hope வரைக்கும் போகிறோம், அங்கிட்டு ஒரு டூ ஹவர்ஸ் போயிட்டா கெலோனாவே போய் பார்த்துடலாமே அப்படின்னு தோணுச்சு. ஸோ சடனாக பிளான் பண்ணிட்டு இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் ஆகுதுன்னு நினைக்கிறேன். அப்போ தான் கிளம்பணும். இது எதுவுமே பிளான்டு கிடையாது, அன்பிளான். டக்குன்னு ரூமை புக் பண்ணிவிட்டு கிளம்பியாச்சு. நீங்கள் சைடில் பார்க்குறது எல்லாமே ஃபார்ம் லேண்ட்ஸ்ங்க. இங்கே நிறைய ஃபார்மிங்ஸ் இருக்கும், நிறைய ஃப்ரூட்ஸ் அந்த மாதிரியான ஃபார்மிங்ஸ் இருக்கும். பெர்ரிஸ் எல்லாமே இங்கே போட்டிருப்பாங்க. கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி லேண்ட்ஸ்கேப் வரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக மலை மலையாக வர ஆரம்பிச்சிடும். பார்க்குறதுக்கே அவ்வளோ அழகாக இருக்கும்.
எந்த ஊருக்கு போகிறோங்கிறதெல்லாம் எனக்கு மேட்ரு கிடையாது. பட் இந்த மாதிரி ரோடில் வந்து ட்ரைவ் போகிறது வந்து லாங் ட்ரைவ் போகிறது வந்து எனக்கு அவ்வளோ பிடிக்கும். ஏன்னா நீங்களே பாருங்களேன், அந்த சீனியர்ஸ்லாம் எவ்வளோ நல்லா இருக்குன்னா, அதோட நம்ம இளையராஜா பாட்டை கேட்டுட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், செம்மையாக இருக்கும். உங்களை எத்தனை பேருக்கு இளையராஜா சாங் பிடிக்கும்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள் கண்டிப்பாக கீழே. எங்கள் வீட்டில் எப்பயுமே சண்டை நடக்குங்க. Because எனக்கு இளையராஜா பிடிக்கும் அண்ட் என் ஹஸ்பண்ட் வந்து ஏஆர் ரஹ்மான் சாங்ஸ்லாம் கேட்பாரு. நான் இளையராஜா பாட்டு போட்டால் தூக்கம் வருது, தயவு செஞ்சு மாற்று லாங் டிரைவ் போகும்போது அப்படின்பாரு. இப்போ ரெண்டு டிக்கெட் வேறு ஜாயின் பண்ணிவிட்டு அதுங்க ரெண்டும் இங்கிலீஷ் பாட்டு தான் வேணுங்குதுங்க. ஸோ செம கடியாக இருக்குது. நீங்கள் இதெல்லாம் எப்படி சமாளிக்கிறீங்க? உங்கள் வீட்டில் இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்கான்னு சொல்லிட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி எங்களுக்கு மட்டும் பசிக்க ஆரம்பிக்கல, டெஸ்லாவில் வந்து சார்ஜும் கம்மியாயிடுச்சு. நம்ம அப்பப்போ சார்ஜ் கண்டிப்பாக போட்டுக்கணும், இல்லைன்னா ரொம்ப நெக்கில் இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கேயே சார்ஜரை பார்த்து காரை சார்ஜிங்கில் போட்டுட்டு நாங்களும் சாப்பிட்லாம், எங்களுக்கும் சார்ஜ் ஏற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. இங்கெல்லாம் நம்மளோட தமிழ் கடைகள் வந்து பெருசாலாம் கிடைக்காதுங்க. ஐ மீன் நம்ம ஃபுட்டு வந்து பெருசாக கிடைக்காது. இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் அந்த மாதிரி தான் கிடைக்கும். இவங்களோட ஃபுட்டு பீஸா, பர்கர் அந்த மாதிரி தான் கிடைக்கும். ஸோ வேறு வழி கிடையாது, பிடிக்காட்டினாலும் நம்ம அதை தான் சாப்பிட்டாகணும். பசங்களுக்கு ஓகே சரின்னு சொல்லிட்டு அங்கேயே நிப்பாட்டி அங்கேயே சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வண்டியை வந்து சார்ஜிங் போட ஆரம்பிச்சாச்சு. எல்லா ஊர்லேயுமே சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் வந்து இருக்குங்க. ஒரு குட்டி குட்டி ஊரில் கூட சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து டெஸ்லாவில் போகும்போது, லாங் ட்ரைவ் போகும்போது ரொம்ப பயப்பட தேவை கிடையாது. நான் செக் பண்ண வரைக்கும் சின்ன சின்ன ஊரில் கூட வச்சுருக்காங்க. அப்படி இல்லைன்னா ஹைவே பக்கத்தில் அங்கே ஏதாவது ஏதாவது சீனரிஸ் இல்லைன்னா டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி இருக்குது அப்படின்னா அங்கேயே கூட இருக்குது டெஸ்லாவோட சார்ஜர். டெஸ்லா சார்ஜர் இல்லைன்னா கூட இவி சார்ஜர்ஸ் இருக்குது. ஸோ நம்ம வந்து அங்கே போட்டுக்கலாம். அதனால நம்ம பயப்பட தேவை கிடையாது. நாங்கள் இருக்கலாம். இது வந்து ஆக்சுவலி கெலோனா வரைக்கும் போகிறதுக்கு இருந்தது, பட் ரொம்ப நெக்கில் இருந்ததுனால நாங்கள் அங்கேயே போட்டுட்டோம். போட்டு சாப்பிட வந்தாச்சு. நல்லா சில்லுன்னு காற்றடிச்சிட்டு செம மழை. நான் இருக்கிற ஸ்டேட் பேர் பிரிட்டிஷ் கொலம்பியாங்க. இந்த ஊரையே வந்து பியூட்டிஃபுல் பிரிட்டிஷ் கொலம்பியான்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் இதுக்கு ஒரே ஒரு நெகட்டிவ் பாயிண்ட் இருக்குது. அது என்னென்னா எப்பயுமே மழை பெய்யும். பட் ஸ்னோவெலாம் கம்பேர் பண்ணும்போது it's பெட்டருங்க. Because snow வந்து இங்கே ரொம்ப ரேராக தான். அதாவது பிரிட்டிஷ் கொலம்பியா ஃபுல்லாக சொல்லலை, நான் இருக்கிற ஊரில் வேன்கூவர் சரையிலலாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் ஸ்னோ இருக்கும். ஸோ நம்ம வந்து கம்யூட்டிங் எல்லாமே ஈஸியாக இருக்கும். நம்மளுக்கு வந்து கொஞ்சம் லைஃப் ஈஸியாக இருக்கும். அதாவது இந்த இந்த மழையை தவிர்த்து மழை பிடிச்சவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. பட் எப்பயுமே மழையாக இருக்கும்னு நினச்சோன்னா அது பிரச்சனை. ரொம்ப அழகான ஊருங்க, அதில் ஒன்றும் குறையே சொல்ல முடியாது. என்னடா இந்த குட்டி ஊரை பற்றி நான் இவ்வளோ தூரம் பேசுகிறேனேன்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலி நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு கனடா வந்தபோது இதுக்கு பக்கத்துலேயே ஒரு ஊர் இருக்குது, கேம்லூப்ஸ்ன்னு சொல்லிட்டு. அங்கே தான் ஒன்றரை வருஷம் குப்பை கொட்டினேன். டடா, ஒரு வழியாக ஊருக்கு வந்தாச்சுங்க. இதுதான் கெலோனா. நீங்கள் இப்போ பார்க்குறீங்கல்ல, இவ்வளோ தான் பில்டிங்ஸே இருக்கும். நீங்கள் சுற்றி சுற்றி ஒரு குட்டி டவுன் டவுன் ஏரியா இருக்கும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி கடைகள் இருக்கும். நம்ம ஊரில் பார்க்குற மாதிரி நிறைய பில்டிங்ஸ் அந்த மாதிரிலாம் நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. இந்த ஹில்ஸில் கூட கொஞ்சம் கொஞ்சம் வீடுகள் இருக்கும்.
மெயினான அந்த ஏரியா வந்து எதை சுற்றி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வரப்போகிற லேக் தான். அந்த லேக்கோட பேர் தான் ஒகேனக்கல் லேக்கு. நீங்கள் பார்த்தீங்கன்னா அது லேக்கா கடலான்னு கேட்பீங்க. கனடாவில் நீங்கள் நம்பவே மாட்டீங்க, நிறைய லேக் அந்த மாதிரி தான் இருக்கும். அவ்வளோ பெருசாக இருக்கும். என் லைஃப்லேயே நான் அவ்வளோ பெரிய பெரிய லேக்லாம் பார்த்ததே கிடையாது. நம்ம ஊர்லலாம் குட்டி குட்டியாக இருக்கும்ல, அல்லது இருக்கிறதெல்லாம் ஆக்கிரமிச்சிருவோம்ல. இங்கே அப்படிலாம் கிடையாது. இங்கே பெருசு பெருசு பெருசாக இருக்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது தான் அந்த லேக்கு. ஆக்சுவலாக இப்போ என்னால் ஃபுல்லாலாம் கவர் பண்ண முடியாது. இப்போ இங்கேருந்து நம்ம போயிட்டே இருக்கணும். இந்த லேக்கே ரெண்டு இதாக பிரிஞ்சிருக்கும் ஆக்சுவலாக. ஸோ இது அவ்வளோ பெரிய லேக். இந்த லேக்கை சுற்றி ஒரு சைடு ஃபுல்லாகவே அந்த சிட்டி இருக்கும், இன்னொரு பக்கம் ஃபுல்லாக அந்த ஹில் இருக்கும். நான் இருக்கிற ஊர்லேருந்து இந்த ஊருக்கு வந்து ஒரு three hours three and half hours தான் ட்ரைவு. அதுவே கொஞ்சம் டயர்டாயிடுச்சு. பசங்களோட வந்துட்டு அப்பப்போ வண்டியை நிப்பாட்டி சாப்பிட்டுட்டு எல்லாம் வர்றதுக்கு நேரடியாக வந்து ரூமுக்கு வந்தாச்சு. இங்கே தான் வந்து ரூம் புக் பண்ணியிருந்தோம். கொஞ்ச நேரம் ரூம் வெயிட் பண்ணோம். Because கொஞ்சம் ரஷ்ஷாக இருந்தது உள்ளே, ஏன்னு தெரியல. ஸோ வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். பார்க்கிங்லாம் எங்கே கீலாம் வாங்கிக்கலாம், இல்லைன்னா எல்லோரும் இறங்க வேணாம்னு சொல்லிட்டு அது வரைக்கும் காரில் உட்காந்துட்டு பாப்பா கூட விளையாடிட்டே இருந்தோம். இந்த மாதிரி எக்ஸைட்மெண்ட்டாக வெளியில் அவளை கூட்டிகிட்டு வரும்போது அவளை என்கேஜ் பண்ணுறதுக்காகவே தனியாக ஏதாவது பண்ணுற மாதிரி இருக்கும். அவளோட ஸ்டோரி புக்ஸோ இல்லை கலரிங் பேலட்டோ எடுத்துகிட்டு வந்துட்டோன்னா தான் அவள் அமைதியாக இருப்பாள். Because அவளுக்கு வந்து எதுக்கு இங்கே வந்தோம் அதெல்லாம் பெருசாக தெரியாது. எங்கேயோ கூப்பிட்டு போகிறாங்க, பட் அவளை வந்து என்கேஜ் பண்ணணும்னு நினப்பா. ஸோ முடிஞ்சளவு அவளுக்கு என்ன பிடிக்குமோ அவளோட ஸ்டோரி புக்ஸ் இதெல்லாம் வாங்கி வச்சுப்பேன். ஒரு வழியாக வந்து கீ வந்து வந்துருச்சு. நம்ம நேராக காரை கீழே பார்க் பண்ணிவிட்டு நம்ம வந்து ரூமுக்கு போகலாம். வாங்க ரூம் எப்படி இருக்குன்னு சொல்லி ஃபஸ்ட்டு பார்க்கலாம். உள்ளே வந்தோடனே பார்த்திங்கன்னா ஒயின் வரவேற்குதா. இந்த ஊர் எப்படி ஒயினுக்கு ஃபேமஸோ அந்த மாதிரி ஒயின் வரவேற்குது. பட் நம்ம அதை எடுத்து சாப்பிட போகிறது கிடையாது. Because எதை தொட்டாலும் காசு தான். நான் இந்த மாதிரி ஹோட்டலுக்கு வந்தால் உள்ளே வச்சதெல்லாம் சாப்பிட மாட்டேன். எனக்கு வேணும்னா கீழே போய் ஏதாவது ஷாப்பில் வாங்கிப்பேன். ஸ்நாக்காக சொல்கிறேங்க, வாங்கிப்பேன். Because இங்கே உள்ளது சாப்பிட்டோன்னா டபுள் ட்ரிபிள் ரேட் இருக்கும். காஃபி குடிச்சிக்கலாம் தாராளமாக, அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு பெரிய டிவி இருந்தது. அண்ட் then ரெண்டு குயின் சைஸ் பெட் இருந்தது. ஒன்று வந்து எங்களுக்கு, ஒன்று பசங்களுக்கு. ஸோ நல்லா கம்ஃபர்ட்டாகவே இருந்தது. இது போக ஒரு குட்டி லிவிங் ஸ்பேஸ் மாதிரி ஒரு சோஃபா, அதுக்கப்புறம் வந்து சேர்ஸ் இதெல்லாம் போட்டிருந்தாங்க. நல்லா கம்ஃபர்ட்டாகவே இருந்துக்கலாம். இங்கே உட்காந்து டிவி பார்த்துக்கலாம், சோஃபாவில் இருந்தும் டிவி பார்த்துக்கலாம். It's good. And எங்களோட வியூ வந்து பார்த்திங்கன்னா ரோட் சைட் வியூ தான் இருந்தது, லேக் சைட் வியூ கிடையாது இந்த hotel. So road side view தான் இருந்தது. அண்ட் நீட்டாகவே இருந்தது, நல்லா மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அண்ட் கபோர்டில் வந்து இங்கே டீஃபால்ட்டாக எல் மோஸ்ட் ஆஃப் the இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சேஃப் இருக்கும். அண்ட் then இங்கே வந்து பார்த்திங்கன்னா அயன் போர்டும் அயன் பாக்ஸுமே வச்சுருந்தாங்க. நம்ம ஏதாவது வேல்யூபிள்ஸாக எடுத்துகிட்டு வரோம் அப்படின்னா நீங்கள் இந்த சேஃபில் வச்சு லாக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போலாம் பெருசாக எதுவும் பண்ணுறது கிடையாது. நம்மளே ஒரு நாள் ரெண்டு நாள் திடுதிப்புன்னு பிளான் பண்ணி வருது, அந்த மாதிரி சேஃபெல்லாம் எதுவும் கிடையாது. பட் ஜென்ரலாக யாராவது ஏதாவது கொண்டு வரோம் அப்படின்னா அதில் வச்சு நம்ம வந்து செக்யூர் பண்ணிக்கலாம்.
நான் இங்கே வந்தாலும் இந்த கேமராலாம் இருக்கா அப்படிலாம் செக் பண்ணுவேன். வாஷ்ரூமில் அதிலலாம் முடிஞ்சளவு என்னால் எந்த அளவுக்கு செக் பண்ண முடியுமோ அந்தளவுக்கு செக் பண்ணுவேன். இப்போல்லாம் நிறையா ஹிடன் அது இதுன்ட்டு வந்துருச்சுல்ல, ரொம்ப பயமாக தான் இருக்குது. ஸோ எவ்வளோ பெரிய ஹோட்டல் போனாலும் ஒரு தடவை செக் பண்ணி, because அங்கே உள்ளவங்க பண்ணுறாங்களோ இல்லையோ, வேலை பண்ணுறவங்க பார்க்குறவங்க பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால செக் பண்ணிட்டு தான் விடுவேன் பசங்களாம் இருக்கிறதுனால. வாஷ்ரூம் வந்து நல்லா க்ளீன் அண்ட் நீட்டாகவே இருந்தது. தியா வந்து ஃபஸ்ட் டைம் வந்து லாங் ட்ரிப் வந்தா. ஸோ அவளுக்கு வந்து நம்ம எதுக்காக இங்கே வந்து புதுசாக ஒரு ரூமில் இருக்கோம் அப்படிலாம் அவளுக்கு புரியல. அவள் வந்து இது என்ன புது வீடா, ஏன் நம்ம இங்கே வந்துட்டோம், இந்த வீடு ஏன் சின்னமாக இருக்குது அப்படி இப்படின்னு ஏகப்பட்ட கொஷின்ஸ் கேட்டுட்டு இருந்தா. அவளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதே போதும் போதும்னு ஆச்சு. அண்ட் then நான் அவகிட்ட சொல்ல வேண்டியதாக வேறு இருந்தது, இது ஒன் டே தான்டா, நெக்ஸ்ட் டே வந்து நம்ம கிளம்பிடுவோம் அப்படிங்கிறதையும் சொல்ல வேண்டியதாக இருந்தது. ஏன்னா அவளுக்கு புரியாது, சின்னவல்ல, அவள் புதுசாக வர்றதுனால நம்ம ஏன் வீடு மூவ் பண்ணிட்டோம் அப்படி இப்படின்னு லட்சம் கேள்வி கேட்டால் நம்ம இக்னோர் பண்ணவும் முடியாது. Because நம்ம ஒன்ஸ் நம்ம இக்னோர் பண்ணோன்னா அவங்க வந்து ரொம்ப அதை பர்சனலாக எடுத்துப்பாங்க, அவங்களுக்கு புரியாது. ஸோ அதனால் அவளை என்கேஜ் பண்ணிவிட்டு கொஞ்சம் எல்லாம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டோம். நாங்கள் ஆக்சுவலி லெவன் தேர்ட்டிக்கோ டுவெல்க்கோ சரியிலேருந்து கிளம்புனோம். இங்கே வந்து சேரும்போது அங்கங்கே ஸ்டாப் பண்ணிட்டு வந்து சேரும்போதே ஃபோர் தேர்ட்டி ஃபைவ் ஆகிடுச்சு. செக்இன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு கொஞ்சம் தூரம் வெளியில் சுற்றினோம். சும்மா அப்படியே போயிட்டு டவுன் டவுன் சைடு நடந்துட்டு வந்து டின்னர் சாப்பிட்டோம். நான் அப்போ வீடியோ எடுக்கல, because எல்லாருமே ரொம்ப டயர்டாக இருந்தோம். நெக்ஸ்ட் டே பார்த்தீங்கன்னா காம்ப்ளிமெண்ட்ரி பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த ரூமோடய வருது. ஸோ பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்காக வந்துட்டோம். நான் முன்னவே சொன்ன மாதிரி இங்கே நம்மளோட இந்தியன் கம்யூனிட்டிஸ் கொஞ்சம் கம்மி தான். ஸோ அதனால் இப்போ சில ரெஸ்டாரண்ட்ஸில் சில ஹோட்டல்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளோட ஐட்டமும் சில விஷயங்கள் வந்து கிடைக்கும், கொஞ்சம் காமனாக உள்ளது. பட் இங்கே வந்து கம்ப்ளீட் இங்கிலீஷ் பிரேக்ஃபாஸ்ட் தான் இருந்தது. என்ன வச்சுருப்பாங்க ஜென்ரலாக அப்படி பார்த்தீங்கன்னா பேகல்ஸ் இருக்கும், ப்ரெட் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து பேக்கன், சாசேஜ், எக்கு எக்கு வந்து ஷ்ரெட்டட், அதுக்கப்புறம் பாயில்டு, அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸு, அதுக்கப்புறம் ஜூஸ் வச்சுருப்பாங்க. ப்ரெட்டுக்கு வந்து ஸ்ப்ரெட்ஸ் எல்லாமே இருக்கும். நம்ம வேணும்னா ப்ரெட்டை வந்து டோஸ்ட் பண்ணிக்கலாம். இது போக சில இதில் பார்த்திங்கன்னா வாஃபிள் மேக்கர் இருக்கும், நம்ம வாஃபிள் பண்ணிக்கலாம் ஓனாக. இங்கே வந்து வாஃபிள்லாம் இல்லை, இங்கே வந்து ஓகே ஓரளவு டீசெண்டாக இருந்தது பிரேக்ஃபாஸ்ட் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது ப்ரெட்டெல்லாம். பட் நிறையா வந்து வெரைட்டி கிடையாது. நான் முன்னே போன ரெஸ்டாரண்ட் ஹோட்டல்லலாம் வந்து பார்த்திங்கன்னா பேகல்ஸ்க்கு தனியாக செக்ஷன் இருக்கும், அதுலேயும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கும். இது வந்து ஓகே தான் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து it's not bad, kids will like it actually. ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட் பிடிக்குன்றதுனால அவங்க சாப்பிடுவாங்க. நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு இப்போ இனிமேல் ட்ரைவ் பண்ணுறதுக்கு பெருசாக ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து போய் லேக் பக்கத்தில் வண்டியை பார்க் பண்ணிட்டா போதும், நம்ம நடந்தே எல்லா இடத்துக்கும் சுற்றிடலாம். அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து அந்த இ ஸ்கூட்டர் இருக்கும் இல்லையா, அதுவும் இருந்தது. ஸோ அதில் நீங்கள் வந்து ரெண்ட் எடுத்துகிட்டு கூட you can go. இந்த ஒரு பெரிய park one side of the lake ஃபுல்லாக கவராக இருந்ததுங்க. பார்க்கே ரொம்ப அழகாக இருந்தது, பயங்கர ப்ளசண்ட்டாக இருந்தது. நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு குப்பை இருக்காதுங்க. எல்லா பேருமே ரொம்ப க்ளீனாக அதை மெயின்டைன் பண்ணுவாங்க. அவங்கக்கிட்ட எது இருந்தாலும் எங்கே கார்பேஜ் இருக்கோ அவங்க கையோடு கொண்டு போய் அங்கே தான் போடுவாங்க, இல்லை அவங்கக்கிட்டே வச்சுப்பாங்க. ஸோ நம்மளுக்கும் அதை பார்க்கும்போது எங்கேயும் குப்பை போடக்கூடாதுன்னு தோணும். நம்ம ஊரில் இந்த மாதிரி தான் நல்லாயிருக்கும் இல்லையா. ஆக்சுவலாக நான் இங்கே வர்றதுக்கு முன்னாடி நம்ம ஊர்லேயும் அதெல்லாம் பண்ணியிருக்கேன். பட் இங்கே வந்துட்டு ஊருக்கு போனதுக்கப்புறம் என்ன அறியாமையே எனக்கு வந்து குப்பை போட மனசு வரல.
எவ்வளோ குப்பை இருந்தாலும் கையிலேயே வச்சுட்டு திரும்ப வேறு எங்கேயா டஸ்ட்பின் பார்க்குறேனோ அங்கே தான் போடுவேன், இல்லை வீட்டுக்கு கொண்டு வந்து தான் போடுவேன். எல்லாருமே அதை பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த லேக்கை சுற்றி பார்த்திங்கன்னா இந்த பார்க், இது மட்டும் இல்லாமல் கிட்ஸ் ப்ளே ஏரியா இருந்தது. அதுக்கப்புறம் ஆடிட்டோரியம் மாதிரி இருந்தது. மொத்தமாக ஊரே இந்த லேக்கை சுற்றி தாங்க இருந்தது. இது பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது, பச்சை பசேல் இருந்தது நாங்கள் போயிருந்த சமயம். அது மட்டும் இல்லாமல் லேக்கை ஒட்டி வந்து நல்லா வாக்கிங் போகிறதுக்கு பாத்வே வந்து போட்டிருந்தாங்க. கிட்ஸ் விளையாடுறதுக்கான ஏரியாவும் இருந்தது. நிறைய பேர் அங்கே சைக்கிளிங் பண்ணுறதா இருக்கட்டும், வாக்கிங் போகிறதா இருக்கட்டும், நிறைய மக்களை பார்க்க முடிஞ்சுது. கூட்டமாக இல்லை, பட் ஆனால் ஓரளவு மக்களை பார்க்க முடிஞ்சுது. I don't think எல்லா பேருமே டூரிஸ்ட் பீப்புள் கிடையாது, நிறைய பேர் லோக்கல் பீப்புளும் வந்து இருந்தாங்க. தண்ணி அவ்வளோ சுத்தமாக இருந்ததுங்க, பார்க்குறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. இங்கேருந்து பார்த்தாலே தர தெரிஞ்சுது, அவ்வளோ க்ளீனாக இருந்தது தண்ணி. இறங்கி குளிக்கலாம் போல் ஆசை இருந்தது. இங்கே ஒரு எனக்கு பிடிக்காத ஒரு விஷயம் என்னென்னா, இந்த ஊரில் எங்கே சுற்றினாலும் ஃபால்ஸு, ஓஷன், லேக்குன்னு எல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம நினச்ச மாதிரி இறங்கி குளிக்க முடியாது. ஒரு ரொம்ப ஹாட் சம்மரில் சில ஹாட் ஸ்ப்ரிங்ஸ் இருக்கும், அங்கே மட்டும்தான் நம்மளால் இறங்கி குளிக்க முடியும், நம்ம உடம்பு தாங்கும். Because இங்கே இப்போ எப்படி வெயில் அடிக்கிற மாதிரி தெரிஞ்சால் கூட பயங்கர குளிருங்க. அதனால தான் எல்லாம் ஜாக்கெட் போட்டுட்ருக்கோம். சில்னஸ் வந்து செம்மையாக இருக்கும். தண்ணியிலலாம் காலை வச்சிடவே முடியாது அவ்வளோ நினச்ச மாதிரி. எனக்கு எப்போ அந்த தண்ணியை பார்த்தாலும் ஐயோ இறங்கி குளிக்க முடியலேன்ற அளவுக்கு ஏங்க வைப்பாங்க. நிறைய ஆக்டிவிட்டீஸ் உங்களுக்கே தெரியும். இங்கே வந்து விண்டை பொறுத்து ஆக்டிவிட்டீஸ் வந்து மாறுங்க டைமிங்கு. இங்கே போய் அங்கே கேட்டிங்கனாலே சொல்லிடுவாங்க விண்டை பொறுத்து, அப்போதைக்கு எவ்வளோ விண்டு இருக்கோ அதை பொறுத்து போட்டிங் போகிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் பேராசைலிங் போகிறதா இருக்கட்டும், இது எல்லாமே டைம் பொறுத்து. எனக்கு அங்கே போகணுன்னா பேராசைலிங் போகணுன்னு ஆசையாக இருந்தது. போட்டிங் வந்து நான் எல்லா இடத்துமே பார்த்துருக்கேன். பட் பேராசைலிங் வந்து இங்கே கூட்டமும் இல்லாமல் இருந்ததா எனக்கு அங்கே போய் பார்க்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருந்தது. பேராசைலிங்னா வேறு ஒன்றும் இல்லைங்க, பேராஷூட்டில் நம்மளை வந்து கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. அந்த பேராஷூட்டை வந்து பார்த்திங்கன்னா போட்லேயும் கனெக்ட் பண்ணிவிடுவாங்க. ஸோ கீழே லேக்கில் போட்டில் போவாங்க, நம்ம வந்து பேராஷூட்டில் வந்து பறக்கலாம். ஸோ நம்ம தனியாக எங்கேயும் பறந்து நம்ம கண்ட்ரோல் பண்ண முடியாது, அந்த போட் வச்சு அவங்க கண்ட்ரோல் பண்ணிவிடுவாங்க, அப்படியே இறக்கிடுவாங்க. ஸோ அது இந்த தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். மண்ணை பார்த்தோன்னா விளையாட ஆரம்பிச்சிட்டா. நான் நிறைய வீடியோஸை சொல்லியிருக்கேன், இங்கே இந்த மாதிரி மண்ணில் பார்க்குறது மிகவும் அரிது. நிறைய இடத்துல பாறாங்கல் இல்லை கல்லாக தான் இருக்கும். இங்கே மண்ணை பார்த்தோன்னே லேக்கில் மேடம் வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு வந்து ஊர் ஞாபகம்லாம் வந்துருச்சு. என்னோடய ஊரில் என்னோடய வீடு வந்து ஆத்தங்கர ஓரத்தில் தான் இருக்கும். ஈவினிங் ஆனால் நான் ஸ்கூல் படிக்கும் போதெல்லாம் ஆற்றுக்கு போய் விளையாடுவோம். எங்கள் அண்ணாலாம் கிரிக்கெட் விளையாடுவான். அவனுக்கு போய் பால் கொண்டு போய் கொடுக்குறது தான் எனக்கு வேலையாகவே இருக்கும். ஆற்று மண்ணில் பார்த்தோன்னே அவ்வளோ சாரி இது வந்து குளத்து மண்ணா லேக் மண்ணா வாட்டவர், அதை பார்த்தோன்னே எனக்கு ஊர் ஞாபகம்லாம் வந்துருச்சு. பாப்பா வந்து செம்மையாக விளையாடிட்டு இருந்தா. நாங்கள் இந்த மாதிரி கோவில்லாம் கட்டி விளையாடுவோம். அப்போது இங்கேருந்து லேக்குள்ளே நடந்து போகிறதுக்கு ஒரு சின்ன டெக் மாதிரி போட்டிருந்தாங்க. இது நல்லா நீளமாக லென்த்தியாக இருந்தது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா போட்ஸுமே, நீங்கள் போட் ரைடுக்கு போகிற எடு போட்ஸாக இருக்கட்டும், இல்லை ப்ரைவேட்டாக நீங்கள் வச்சுருக்கீங்க அவங்களுக்கான ஸ்டாண்டாக இருக்கட்டும், இது எல்லாமே இருந்தது. இந்த இடமும் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தது. நம்ம லேக்குள்ளேயே ரொம்ப தூரம் நடந்து போகிற மாதிரி இருந்தது. கிட்டத்தட்ட சென்டர் ஆஃப் லேக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆக்சுவலி இது சென்டர்னு சொல்ல முடியாது, because right and லெஃப்டில் இன்னும் லென்த்தியாக போயிட்டே இருக்கும். பட் இங்கே ஒரு கொஞ்சம் தூரம் வரைக்கும் லேக்குள்ளே நடந்து போகிற மாதிரி வச்சுருந்தாங்க. அவ்வளோவே அழகாக இருந்தது.
அந்த டெக்கில் அப்படியே நடந்து போயிட்டே இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து போட் சர்வீஸ் ஏதாவது எடுக்கிறீங்க அப்படின்னா அங்கே வந்து நீங்கள் டிக்கெட் கலெக்ட் பண்ணிக்கலாம். அங்கே ஒரு ஷாப் மாதிரி இருந்தது. ஸோ அங்கே வந்து நீங்கள் டிக்கெட் கலெக்ட் பண்ணிக்கிட்டு நிறைய ஸ்நாக்ஸ்லாம் கூட விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு பயங்கரமாக வேடிக்கை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி தான் இருந்தது. வெதர் நாங்கள் போகும்போது நல்லாவே இருந்ததுங்க. ரொம்ப கோல்டாகவும் இல்லை, ரொம்ப வெயிலாகவும் இல்லை. சுற்றி பார்க்குறதுக்கு அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருந்தது.
இங்கே லேக் உள்ளேயே கேஸ் ஸ்டேஷனும் வச்சுருந்தாங்க. கேஸ் ஸ்டேஷன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த போட்ஸ் எல்லாம் இருக்குல்ல, இதுக்கு வந்து கேஸ் ஃபில் பண்ணுறதுக்கு. ஸோ எங்களை கூட்டிகிட்டு போன போட்டும் கூட அங்கே போய் கேஸ்லாம் ஃபில் பண்ணிட்டு தான் எடுத்துகிட்டு போனாங்க. இந்த கடைக்கு அந்த பக்கம் இருந்தது. இந்த பில்டிங் இருக்கு இல்லையா, இதுக்குள்ளே தான் ஒரு டக் ஷாப் மாதிரி இருந்தது. அங்கே நிறையா வந்து ஸ்நாக்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அங்கே டிக்கெட்டும் செல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் கேட்கும்போது கொஞ்சம் ரொம்ப விண்டியாக இருக்குது, இப்போ வந்து சர்வீஸ் கிடையாது, ஃபோர் ஓ கிளாக் மேலே தான் சர்வீஸ்ன்ட்டாங்க. சரி டைமை வேஸ்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் இங்கேருந்து கிளம்பி பார்க்கை இன்னும் கொஞ்சம் சுற்றிட்டு அதுக்கப்புறம் அந்த எலக்ட்ரிக் பைக்லாம் எடுத்துகிட்டு சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம்.
இதுதான் நான் சொன்ன பேராசைலிங். அதோ அவங்க ரெண்டு பேர் போகிறாங்களே, ரெண்டு ரெண்டு பேராக தான் போகணும். இதில் போட்டில் வந்து இதை கட்டிடுவாங்க. இப்போ ஆக்சுவலாக இறங்குறாங்க, நல்ல ஹைட்டுக்கு வந்து இது போகும். இதுக்காக தான் நம்ம வெயிட்டிங். இவங்க இறங்கும் போதே பயங்கர விண்டியாக இருந்ததுனால இந்த ரைடை வந்து நாங்கள் கேன்சல் பண்ணுறோன்ட்டாங்க. ஃபோர் ஓ கிளாக் தான் அந்த ரைடுன்ட்டாங்க. செம்ம சூப்பராக இருந்ததுங்க அந்த ரைடு. எனக்கு ஃபஸ்ட் டைம் அப்படியே அந்த வியூவை வந்து மேலேருந்து பார்க்குறதுக்கும் அந்த அமைதியும் அவ்வளோ சூப்பராக இருந்தது. பசங்க செம்மையாக ஐஸ்கிரீம் என்ஜாய் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே உள்ள பசங்க வந்து என்ன குளிராக இருந்தாலும் சரி அதுங்க ஐஸ்கிரீம் சாப்பிடுங்க, அது எப்படின்னே தெரில. நமக்கெல்லாம் ஹாட்டாக இருந்தால் தான் ஐஸ்கிரீம் சாப்பிடணும்னு தோணும். இந்த பசங்க வந்து எவ்வளோ கோல்டாக இருந்தாலும் சரி, பனியே கொட்டி விழுந்தாலும் சரி ஐஸ்கிரீம் வேணும். ரெண்டும் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு உட்காந்துட்டு இருந்ததுங்க.
இதுதான் அந்த இ ஸ்கூட்டர் மாதிரி. ஸோ இதில் வந்து நீங்கள் ரெண்ட் பண்ணிக்கலாம். அதுலேயே ஒரு அப்ளிகேஷன் இருந்தது. அந்த அப்ளிகேஷனை நீங்கள் உங்களுக்கு ஃபோனில் ஒரு அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணணும். ஸோ அது வந்து லிங்க் ஆகிடும். இந்த நம்பர் கொடுத்தீங்கன்னா அதில் ஒரு நம்பர் இருக்கும் அந்த வண்டியில். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ரெண்ட் பண்ணிக்கலாம். ஒன் ஹவருக்கு, டூ ஹவருக்கு, இல்லை பர் டேக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கே வண்டி எடுத்துகிட்டு நீங்கள் எங்கே போகிறீங்களோ அங்கேயும் இதே மாதிரி இ ஸ்கூட்டர் பார்க்கிங்ஸ் இருக்கும். அங்கே போய் நீங்கள் விட்டுட்டும் போய்க்கலாம், இல்லை திரும்ப இங்கேயும் வந்து விடலாம். ஸோ மொத்த ஊரை சுற்றுறதுக்கே எனக்கு தெரிஞ்சு ஒரு half an hour one hour தாங்க ஆகும் இந்த வண்டியில் போனால். ஸோ இங்கே லோக்கலில் கம்யூட் பண்ணுறவங்களுக்கு வண்டியே தேவை கிடையாது. இதுலேயே வந்து அவங்க போய்க்கலாம். சம்மராக இருந்தால், வின்டராக இருந்தால் கஷ்டம். பட் செம்ம ஃபன்னாக இருந்தது. நல்லா சில்லுன்னு காற்றோட இந்த மாதிரி லேக்கை சுற்றி இப்படி போகிறதுக்கு நிறைய பேர் இந்த மாதிரி ஸ்கூட்டர் எடுத்துகிட்டு சுற்றிட்டே இருந்தாங்க. ரேயா தான் எடுத்தா, பட் எனக்கு ஆசையாக இருந்ததுனால நான் கொஞ்ச நேரம் அதில் அப்படியே விளையாடிட்டு அவகிட்ட கொடுத்துட்டேன். செம்ம ஃபன்னாக இருந்தது. பட் கொஞ்சம் பயமாக இருந்தது. ஏன்னா நம்ம சின்ன வயசில் சைக்கிள்லாம் ஓட்டியிருப்போம். பட் இந்த மாதிரி நான் ட்ரை பண்ணது கிடையாது என்னோடய சைல்ட்ஹுட்டில். ஸோ புதுசாக ட்ரை பண்ணும்போது கொஞ்சம் பயமாக இருந்தது. அதனால தான் நின்று நின்று யார் மேலேயும் முட்டிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கவனமாக வந்துட்டு இருந்தேன். பட் பசங்கள்லாம் இதில் பயங்கர ஃபாஸ்ட்டாக போயிட்டு இருந்தாங்க. நிறைய பேர் ஸ்கூலுக்கு கூட அதை எடுத்துகிட்டு வருவாங்க. இங்கே வேன்கூவரில் சரையில் பார்த்திங்கன்னா பசங்க ஸ்கூலுக்கு கூட இதில் தான் வந்துட்டு போவாங்க. பார்க்குறதுக்கு ஏதோ ஈஸியாக இருக்கிற மாதிரி இருக்குது, பட் பேலன்சிங்கும் கொஞ்சம் தேவை. லைட்டாக பண்ணிட்டோன்னா டபால்னு விழுவோம். நல்ல ஸ்பீடும் போச்சு, நம்ம ஸ்பீட் கூட செட் பண்ணிக்கலாம். இப்படியே லஞ்சும் வந்துருச்சுங்க. சரி சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு லஞ்ச் பிரேக்குக்காக நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட் வந்துட்டோம். ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் இதை ஏற்கனவே ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்க. I think அது வந்து ரா கிளாம்ஸு அப்படியே ராவாக கொண்டு வந்து வச்சுருப்பாங்க. அதில் கொஞ்சம் லெமன், அதுக்கப்புறம் நம்மளுக்கு பிடிச்ச ஏதாவது சாஸ் விட்டு சாப்பிட்டுக்கலாம். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெட் சில்லி சாஸ் இருக்கும்ல, அதுதான் போட்டு சாப்பிட சொன்னாங்க. நான் அன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணேன். அப்படியே வந்து சீயோட ஸ்மெல், இந்த கடல் மண், கடலில் குளிச்சுட்டு வந்தால் ஒரு ஸ்மெல் வருமே, அந்த ஸ்மெல் தான் அதில் வந்தது. ரொம்ப இல்லை, பட் இருந்தது. அண்ட் then சாப்பிடும்போது உங்களுக்கே தெரியும்ல, ஃப்ரெஷ் மீட் வந்து சாப்பிட்டா கொல கொலன்னு இருக்குமே, அந்த மாதிரி இருந்தது. சரி ஏதோ வித்தியாசமாக ஏதாவது ட்ரை பண்ணு ட்ரை பண்ணுன்னு படுத்துறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ட்ரை பண்ணேன். Not bad, ரொம்ப ஒமட்டுற மாதிரி இல்லை, ஓகே. அது ரெண் ரெண்டாவது அவங்கெல்லாம் சாப்பிடுவாங்க. ஸோ நான் அந்த மாதிரிலாம் ஃபேஸ் ரியாக்ஷன் கொடுத்தேன்னா டென்ஷன் ஆகிடுவாங்க. சரி ரொம்ப கம்பல் பண்ணதுனால நானும் ஒன்று ட்ரை பண்ணேன். என்னோடய ஃபஸ்ட் ட்ரை not bad, நல்லாவே இருந்தது. இன்னொருத்தர் கூட ட்ரை பண்ணலாம். ஏன்னா அதில் வந்து ஃப்ரெஷ்னஸ் வந்து என்னால் ஃபீல் பண்ண முடிஞ்சுது. மேபி இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருந்ததுனால ஓரளவு சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இதே ஃப்ரெஷ்ஷாக இல்லாமல் இருந்தால் I don't think இவ்வளோ ராவாக நம்மளால் சாப்பிட முடியாது. Because அது கம்ப்ளீட்டாக அன்குக்டுங்க. ஜஸ்ட் அந்த ஷெல்லை ஓப்பன் பண்ணி அப்படியே அந்த ஐஸில் வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுட்டாங்க. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது கூடவே சிக்கன் ஃப்ரைஸ், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாலட், அதுக்கப்புறம் சூப், அதுக்கப்புறம் அந்த கிளாம்ஸ் வாட்டவர், அதுதான் ஆர்டர் பண்ணியிருந்தோம். மற்ற எல்லா ஐட்டமுமே ரொம்ப நல்லா இருந்தது. நாங்கள் பார்த்த ரிவ்யூலேயே கெலோனாவில் வந்து இந்த இந்த ரெஸ்டாரண்ட் தான் நல்ல ரிவ்யூ போட்டிருந்தாங்க. ரொம்பவே நல்லாவும் இருந்தது ரிவ்யூக்கு ஏற்ற மாதிரி. பட் மேபி பீக் அவர் இல்லாததுனாலேயோ என்னவோ தெரில, நாங்கள் மட்டும் தான் அந்த ரெஸ்டாரண்ட்லேயே இருந்தோம். நாங்கள் வந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு ஃபேமிலி வந்து உட்காந்துருந்தாங்க. அவ்வளோ காலியாக இருந்தது. அகெயின் இது வந்து சம்மர் கிடையாது இல்லையா, ஸோ அதனாலேயும் கூட இருக்கலாம், நிறைய டூரிஸ்ட் கிடையாது. நீங்கள் ஊரை பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் ரொம்ப காலியாக இருந்தது. நான் ஜென்ரலாக அந்த மாதிரி புதுசாக ட்ரை பண்ணுற ஆள்லாம் இல்லைங்க. நமக்கு இட்லி வடை பொங்கல் தான் சரியாக வரும். பட் என் பாப்பா வந்து ரொம்ப சொல்லிட்டே இருந்தா, நீ எதையுமே ட்ரை பண்ண மாட்டேன் ட்ரை பண்ண மாட்டேன்னு சொன்னதுனால நான் சரி ஓகே அவளுக்காக ட்ரை பண்ணுவோம். அவள் இங்கே இருக்கிறதுனால இங்கே உள்ள ஃபுட்டு இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணுறது அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அவளுக்காக தான் நான் ட்ரை பண்ணேன். Not bad sir. அவளை கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காகவும் அவள் முகம் கூட காட்ட முடியல. ஏன்னா அவள் பயங்கர கோவம் வேறு வந்துடும். நான் சாப்பிட்றாதே மம், என்ன மம்மி நீ இப்படி பண்ணுறேன்னு கேட்பா. ஸோ பட் நல்லா தான் இருந்தது, not bad. ஒரு தடவை கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். என்னென்னமோ சாப்பிட்றோம், சரி இதே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு தான் ட்ரை பண்ணேன். It's good.
Lunch முடித்த உடனே நேராக பேரசைலிங் ஏரியாவுக்கு போயாச்சு. நல்ல வேளை விண்டு கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. அவங்க எல்லாம் செக் பண்ணிவிட்டு இப்போ போகலாம், ரெடியாக இருங்கன்ட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு சேஃப்டி வெஸ்ட் கொடுத்துட்டாங்க. இங்கே எந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் லேக்கில் பண்ணுறீங்க, சீல பண்ணிங்கனாலும் கண்டிப்பாக ப்ராப்பரான வெஸ்ட் கொடுத்துருவாங்க. நம்ம அது இல்லாமல் உள்ளே இறக்கவே மாட்டாங்க, அதெல்லாம் ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. ஸோ வெஸ்ட் கொடுத்துட்டாங்க. போட்டுட்டு நானும் ரியாவும் மட்டும் தான் போனோம். எல்லாம் ரெடியாக போயிட்டு அந்த போட்டில் வந்து ஏறி உட்காந்துட்டோம். எங்களோட இன்னொரு கப்புள் வந்தாங்க. ஸோ அவங்க போகும்போது we have to wait in a boat. நாங்கள் போகும்போது அவங்க வந்து வெயிட் பண்ணோம். I think மேலே வந்து ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வந்து நம்ம பறக்கலாம். அதுக்கப்புறம் கீழே இறக்கி விட்ருவாங்க. நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து சொல்லிக்கிட்டே இருந்தார், டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணார் எல்லாமே.
So how it's gonna work today, uh, we're just gonna head out onto the water here. I'm gonna turn into the wind. Uh, Luke here, he's gonna inflate the parachute. Now once the parachute's up, we'll have you two just climb up there with Luke. Uh, he's gonna grab that bar, he's gonna clip you in. Once you're clipped in, guys, we'll just have you sitting down on your butts, feet out in front of you, just like this. I'm just gonna pick up some speed. You're gonna feel that parachute start to pick you up a little bit. I'm just gonna slowly let you off the back. I'll fly you around. Now guys, if at any point you wanna come down throughout the trip, the signal to come down, just clap your feet side to side, okay? Now, when you come into land, Luke's gonna be on the back here to catch you. When you can, we'll just have you stand up. Just take a couple small steps forward. Uh, Luke here will get you unclipped from the bar. We'll get you back in the boat. Now, finally, guys, just some safety stuff today. Uh, parasailing is very safe. Uh, we got a really good wind right now. Really, the only bad thing that could happen to us today would be if the boat were to break down. Now, guys, obviously we do not expect the boat to break down, but it could happen. So if you do see the boat stop for any reason, don't panic. It's not the end of the world. It's actually pretty fun. You're attached to a big parachute. You're just gonna float down into the water. You guys are wearing life jackets, so you're gonna float. Uh, in this scenario, Luke here, he's gonna swim out to you, get you unclipped from the bar, get you back in the boat, all right? Any questions, guys? No? Awesome. Ready?
You'd have some fun.
Instruction நீங்கள் ரொம்ப பதட்டப்படாதீங்க. மேலே போய் ஒருவேளை வந்து அது கட்டானா கூட அது ஃப்ளோட் ஆகி மெதுவாக தான் கீழே விழுகும். நீங்கள் வெஸ்ட் போட்டிருக்கீங்க, ஸோ நீங்கள் மிதக்க தான் செய்வீங்க, உள்ளே முழுக மாட்டீங்கன்னு ஏகப்பட்ட இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்க. எல்லாத்தையும் காதில் வாங்கியாச்சு. கொஞ்சம் படப்படப்பாக தான் இருந்தது. Because எனக்கு தண்ணினாலும் பயம், ஹைட்னாலும் பயம். பட் இருந்தாலும் இந்த த்ரில் வந்து வேறு எதுலேயும் கிடைக்காதுல்ல, அதனால் கண்டிப்பாக ட்ரை பண்ணணும்னு சொல்லிட்டு டிசைட் பண்ணிட்டேன். ஃபஸ்ட்டு அந்த கப்புள் தான் கூப்பிட்டு போக போகிறாங்க. ஸோ நான் ஏதோ எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணுற மாதிரி அவங்களுக்கு என்னடா பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கவனமாக கவனிச்சிட்டே இருந்தேன். அவங்களுக்கு வெஸ்ட் போட்டாங்க. அதுக்கப்புறம் நிறையா ஒயர்ஸ்லாம் இருந்தது, அதை ஃபுல்லாக அட்டாச் பண்ணிட்டாங்க. அண்ட் then பேராஷூட்டில் அட்டாச் பண்ணி ஒருத்தர் ஹோல்ட் பண்ணிவிட்டு அவங்கள கீழே உட்கார வச்சுட்டாரு. நீங்களே பாருங்களேன், அவங்களும் கிட்டத்தட்ட என்ன மாதிரியே தான் பயந்துகிட்டே போனாங்க அந்த லேடி. என் பாப்பா பயப்படவே இல்லை, பட் எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. அவ்வளோதான், அவங்க ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போயிட்டு வந்துட்டாங்க. இது எங்களோட டர்ன். எங் மேலே போ கீழே வந்து அவ்வளோ விண்டியாக இருந்ததுங்க. நான் பயந்துட்டேன். ஆக்சுவலாக கிம்பல் கையில் வச்சுருந்தேன். ஒருவேளை கிம்பல்லேருந்து ஃபோன் கீழே விழுந்துட்டா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு கிம்பலெல்லாம் பேக் பண்ணி கீழே வச்சுட்டு ஃபோனை மட்டும் கையில் எடுத்துக்கிட்டேன். அவ்வளோ நம்பிக்கை என் மேலே, நான் போட மாட்டேன், நான் குளத்துக்குள்ளே சாரி லேக்குள்ளே ஏறியாச்சு. மேலே போனால் மேலே வந்து ஒரு மயான அமைதின்னு சொல்லுவாங்களே, அது என்னென்னு அப்போ தான் தெரிஞ்சுது. அவ்வளோ ஒரு அமைதிங்க, சுத்தமாக காற்று இல்லை, ரொம்ப அமைதியாக பயங்கர ப்ளசண்ட்டாக இருந்தது. கண்ணை கண்ணை மூணுனா தூங்கியே இருவேன், அந்த அளவுக்கு இருந்தது. அண்ட் then அவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டென் ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து இறக்கும்போது ஒரு ஜெர்க் கொடுத்துச்சு. அதை தவிர்த்து எந்த பயமும் இல்லை. சுற்றி இங்கேருந்து அந்த சிட்டியை பார்க்குறதுக்கும் அந்த மவுண்டெயின்ஸ் உங்களுக்கு தெரியுதா, அந்த லேக் எவ்வளோ பெருசுன்னு அந்த மவுண்டெயினை தாண்டியும் போயிட்டே இருக்குது. ஸோ இங்கேருந்து அந்த லேக்கோட வியூவாக இருக்கட்டும், சிட்டியோட வியூவாக இருக்கட்டும், கிடைக்கவே கிடைக்காது. அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதோட அந்த அமைதி இருக்குல்ல, அது வந்து அவ்வளோ பயங்கரமாக செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருந்ததுங்க. Must try. நீங்கள் ஒரு வேளை கனடாவில் இருக்கீங்க, உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இல்லை வேறு எங்கேயாவது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது இந்த மாதிரி பேராசைலிங் பண்ணுறதுக்குன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். பட் வித் சேஃப்டி மெஷர்ஸ். கண்டிப்பாக சேஃப்டி மெஷர்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்துக்கோங்க.
I hope நீங்களும் என் கூட வந்து கெலோனாவை ரசிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு இன்னும் subscribe பண்ணலைன்னா subscribe பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் இந்த மாதிரி நீங்கள் எங்கெல்லாம் போயிருக்கீங்க அப்படிங்கிறதையும் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. Next வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.